இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 1 2 3 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதமும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் நல்ல ஒரு துல்லியமாக எடை போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. கரெக்டான நீதியை வழங்கக்கூடியவங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசகராக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு துணியுமே இல்லாமல் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். யாருடைய உதவியுமே அதிகம் எதிர்பார்க்க மாட்டாங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு, நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் ஒன்றுக்கு பல வேலையை கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் கரெக்டாக அதை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய தாய் தந்தையார், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த துளாராசி என்பர்கள் கல்வி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் பெரும்பாலுமே இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் சுழன்று வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த துளாராசி என்பர்கள் செய்வாங்க. சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லாரும் சுறுசுறுப்பாகவே செயல்படுவாங்க. நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. வீட்டில் இருக்க பிடிக்குமா அல்லது வெளியில் இருக்க பிடிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர் கூட பேசி பழகிறத எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மிதுன ராசி என்பர்கள் பெரும்பாலும் சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏமாளி மாதிரி இருந்தாலும் ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் ரொம்ப கூர்மையாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்களா இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் அவங்க கூட எந்த குணாதிசயம் பொருந்தி போகுது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, அதற்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச போகுதுன்னு கூட சொல்லலாம். கடந்த காலத்தில் நிறைய இடர்பாடுகள், குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கும். இந்த வேலையை நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போய் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். ஒரு சில வேலையெல்லாம் கிடப்பில் போட்டிருப்பீங்க, இது பொழுதுனைக்கு பிரச்சனையாகவே முடியுது, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி வழக்கு பிரச்சனையாகவே இருக்குது, அதனால இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டி வச்சுருப்பீங்க. ஒரு சிலர்லாம் சொத்து சம்மந்தமான பிரச்சனை இது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், நிறைய நாளாக இந்த பிரச்சனையே போயிட்டுருக்கு, நமக்கு இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது போல் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டுருப்பீங்க. அதற்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத திடீர்னு பண வரவு கிடைக்கும். சொத்து சுகங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு. கடந்த வாரத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, வாழ்க்கை இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்கணும், நல்ல ஒரு மகிழ்ச்சியே நம்ம அதிகம் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த மிதுன ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிறப்பான பலன்கள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் உங்களை தேடி வரப்போகுது. சுப செய்ய ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், கேது சேர்க்கை இருக்கிறதுனால விரும்பிய மாற்றங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நடக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மனபாரம் கொஞ்சம் குறையும். நல்ல ஒரு நிம்மதியும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வீடு மாற்றம், வேலையில் மாற்றம், இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். பாகப்பிரிவினை தொடர்பான பேச்சுவார்த்தையில் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சுமூகமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கடந்த சில நாட்களாகவே சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும். சகோதரரால் சகோதரியோட திருமணம் இதெல்லாம் நல்ல ஒரு ஆடம்பரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதுவும் உங்களுடைய தலைமையில் அது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலை ரொம்ப கண்ணும் கருத்துமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு பொருளாதார நிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வரும். ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அதே மாதிரி இந்த மத்தியஸ்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். குடும்ப உறவுகளோடு சேர்ந்து ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கோ ஒரு சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சில இடங்கள்ல வேலையாட்களால் சின்ன சின்ன மனசஞ்சலம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மிதுனராசி என்பர்கள் வேலையாட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சில பெண்களுக்கு இருந்திருக்கும், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெண்கள் இந்த காலகட்டத்தில் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறமேட்டுக்கு வரன் தேடுறது ரொம்பவும் நல்லது. வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகளால் நிறைய நன்மைகள் நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு கிடைக்கும். பெண்கள் ரொம்ப அழகாகவும் இளமையாகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. தினமுமே விஷ்ணு சகஸ்கர நாமத்தை படித்துக்கிடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த மிதுனராசி என்பர்களுடைய வாழ்க்கையில் வரும் அப்படின்னு சொல்லலாம். மகாவிஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் விஷ்ணு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கணும். எடுக்கிற காரியத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க விநாயகருக்கு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா தலவாழை இலை போட்டு கோதுமை மாவால் விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் செவ்வாயும் ஜென்ம குருவும் கொஞ்சம் அலைச்சலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவாங்க. உடல் சோர்வு, உடல் அசதி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கேது சூரியனால் எடுக்கிற வேலை எல்லாமே ஓரளவுக்கு வெற்றிகரமாகவும் நல்ல ஒரு லாபகரமாகவும் இருக்கும். சின்ன சின்ன நெருக்கடிகள் கொஞ்சம் வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் வள வருவீங்க. வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உடல் சோர்வு, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு குருவோடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தற்காலிகமாக போனவங்களுக்கெல்லாம் நிரந்தர வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆயுத சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு கொஞ்சம் அலைச்சலை இந்த காலகட்டத்தில் அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கையில் பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வெள்ளி சனிக்கிழமையில உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதில் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க விநாயகருக்கு கோதுமை தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கோதுமை மாவில் விளக்கு செஞ்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. அதுவும் தலைவேலையில் போட்டு விளக்கேற்றி வர்றது ரொம்பவும் நல்ல பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.